ஆத்திசூடி கதைகள். ஏற்பது இகழ்ச்சி. உதயன் என்று ஒரு சிறுவன் தன் தாய் தந்தையோடு வசித்து வந்தான். ஏழ்மையான குடும்பம். உதயனுடைய தந்தை கட்டிடத் தொழில் செய்ய போவார். தாயார் சில வீடுகளில் பாத்திரம் தேய்த்து குடும்ப செலவுகளுக்காக கொஞ்சம் பணம் சம்பாதிப்பார். இந்த நிலையில் உதயனின் பெற்றோர் அவனை நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்று சொல்லி ஊக்குவித்தனர். அவனும் பொறுப்பை உணர்ந்து நன்றாக படித்து வந்தான். திடீரென்று கட்டிட வேலைகள் சரிவர கிடைக்காமல் அவன் தந்தை தவித்தார். இந்த சூழ்நிலையில் உதயனுக்கு ஒரு பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டியிருந்தது. தன் வீட்டு நிலைமையை தெரிந்திருந்த உதயன் பெற்றோரிடம் பணம் கேட்க விரும்பவில்லை. என்ன செய்வது என்ற கவலையில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் ஆசிரியரை பார்த்தான். ஆசிரியர் அவனிடம், உதயா, பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டுமே, தேவையென்றால் நான் உதவட்டுமா என்று கேட்டார். உதயன் அவரிடம், மிக்க நன்றி ஐயா, ஆனால் மன்னித்து கொள்ளுங்கள், சும்மா பணத்தை ஏற்பதற்கு எனக்கு மனம் இடமளிக்கவில்லை. நான் செய்யக்கூடிய ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் ஐயா, அதை செய்து பணம் கட்டிக்கொள்ள பார்க்கிறேன் என்று சொன்னான். அவனை பெருமிதத்தோடு பார்த்த ஆசிரியர், சரி, தெரிந்தால் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். மறுநாள் உதயனை அழைத்த அவர், தெரிந்த ஒருவர் வீட்டில் உள்ள ஒரு நான்கு வயது சிறுவனை தினமும் மாலையில் இரண்டு மணி நேரம் பார்த்து கொள்ள வேண்டுமாம், செய்கிறாயா என்று கேட்டார். உதயனும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டான். பரீட்சைக்கு கட்ட பணமும் சம்பாதித்தான். தன் வறுமையிலும் தேவையின் போதும் ஏற்பது இகழ்ச்சி என்ற ஔவை பாட்டியின் அறிவுரைக்கு ஏற்ப செயல்பட்ட உதயனை ஆசிரியர் பாராட்டினார். ஒன்றும் செய்யாமல் யாரிடமாவது உதவி பெறுவது இகழ்ச்சி. அதைவிட தன்னால் நல்ல வழியில் முடிந்ததை செய்து பணம் ஈட்டுவதுதான் நல்லது. நன்றி.